தமிழ் மக்களுக்கும் சீரியலுக்கும் ஒரு பெரிய பந்தம் இருக்கிறது. அந்த இரண்டையும் யாராலும் பிரிக்க முடியாது. காலை ஆரம்பித்து இரவு வரை சீரியல் தொடர்ந்து பல வீடுகளில் ஓடுகிறது. கடந்த வாரம் தமிழ் சீரியல் பெற்ற புள்ளிகளும் அவற்றின் இடங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிங்கப்பெண்ணே சீரியல். இந்த சீரியலானது இந்த வாரம் 11.36 டிஆர்பி புள்ளிகள் பெற்றுள்ளது. முதலிடத்தையும் இந்த சீரியல் பிடித்துள்ளது. அடுத்தது கயல். சன் தொலைக்காட்சியில் இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகும் கயல் சீரியலானது 10.33 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. அடுத்தது எதிர்நீச்சல் சீரியல். எதிர்நீச்சல் சீரியலானது 10.33 புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் வானலத்த போல சீரியல் 9.59 புள்ளிகளை பெற்று நான்காவது இடத்தை பெற்றுள்ளது. அடுத்தது சுந்தரி சீரியல். சன் தொலைக்காட்சியில் இரவு 7 மணிக்கு ஒளிபரப்பாகும் சுந்தரி சீரியலானது 8.34 புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்தை பெற்றுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.